திருவாரூரில் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். விழாவில் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள தனியார் அரங்கில் திருவாரூர் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் முன்னாள் அமைச்சர் மதிவாணன் முன்னிலையில் நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் விழாவில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை கொண்டாடும் விதமாக கேக்கு வெட்டி அனைவருக்கும் வழங்கினர். தொடர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கிறிஸ்துமஸ் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் நகர செயலாளர் வாரி பிரகாஷ், பேரூர் செயலாளர் பூண்டி கலைவேந்தன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் தாஜுதீன், மாவட்ட துணைத் தலைவர் செபாஸ் ரோலி, மாவட்ட பொருளாளர் ஜமாத்துல் உலமா சபை மற்றும் பங்கு தந்தைகள் கலந்து கொண்டனர்.
ஆட்சி ஒரு நாட்டிலே ஒரு மாநிலத்திலே இருக்கிற போதுதான் அந்த பூமி வளம் கொழிக்கும். அந்த
நான் விவரம் தெரிந்த நாள்லேருந்து திமுகவில் தான் இருக்கேன். சின்ன பிள்ளையிலேருந்து படிக்கும் போதுலேருந்து அண்ணன் இருக்கும்போதும் இங்கே தான்.
அவர்கள் இந்த பகுதிகள் தலித் கிறிஸ்தவர்களுடைய உணர்வுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு தலைவர்களிடம் அவர்களுக்கான தனி மதிப்பீடு வழங்க.
அதாவது இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும், கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும், இந்து சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லோரும் கூறியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்ட தாரக மந்திரமான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த தாரக மந்திரத்தை தான் வலியுறுத்தி அனைவரும் பேசினார்கள்.
ஏய், கேட்க காட்டியா? ஆ சார், பின்னாடி வாங்க சார். சார் வாங்க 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 பின்னாடி. ஹாப்பி நீ பார்க்க சொல்லு.
அனைவருக்கும் இரவு உணவும் பரிசு பொருட்களும் உள்ளன.
தம்பி தம்பி குறுக்க விடாத. ஆ எடு எடு, உள்ள வாங்க. ரோலி. ம்.
இரு, இது காட்டு கூட்டத்தை.